Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இரண்டாவது ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொள்ளலாம். கமலாட்சி கல்மஷக்கனி கருணாமிர்த சாகரா கதம்ப கானானாவாசா கதம்ப குசுமப்பிரியா. பொருள்: கமலாட்சி தாமரை பூக்களையொத்த கண்களை உடையவள். கமலா என்ற சொல் லக்ஷ்மியை குறிக்கும். அக்ஷி எனும் பதம் கண்ணால் ஏற்படும் அருளை குறிக்கிறது. கண்களாலேயே லக்ஷ்மி கடாட்சத்தை அருள்பவள் என்று பொருள்படுகிறது. கல் மசக்கனி பாவங்களை நாசம் செய்பவள். பிரம்ம வித்தை என்னும் ஞான அக்னியில் எல்லா விதமான கர்மங்களும் எரிக்கப்படுவதால் அத்தகைய பிரம்ம வித்யா ஸ்வரூபிணியாக இருப்பவள். அடுத்து கருணாமிர்த சாகரா, கருணை என்னும் அமிர்தம் நிறைந்த கடலாக இருப்பவன். அம்பாளின் ரட்சிக்கும் கருணையானது இவ்வளவு என்று அளவிட முடியாததாக இருப்பதாலும் எல்லாராலும் நாடப்படுவதாலும் கடலுக்கு ஒப்பாக சொல்லப்படுகிறது. அடுத்து கதம்ப கானானாவாசா, கதம்பவனத்தில் மணிமண்டபத்தில் மத்தியில் சிந்தாமணி கிரகத்தில் வசிப்பவள். அடுத்து கதம்ப குசுமப்பிரியா, கதம்ப மர புஷ்பங்களின் விருப்பம் உள்ளவள். சந்தானம், ஹரிசந்தனம், மந்தாரம், பாரிஜாதம், கதம்பம் என்று கற்பக விருட்சங்கள் 5 வகைப்படும். இவை மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், ஹிருதயம் என்னும் தத்துவங்களை குறிக்கும். கதம்ப மரமானது மேகத்தின் இடிமுழக்கம் கேட்டு மொட்டுக்கள் விடும் என்று சொல்லப்படுகிறது. இன்று நாம் லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தில் இரண்டாவது ஸ்லோகத்தை பொருளுடன் தெரிந்து கொண்டோம். நாளை மூன்றாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம். தினந்தோறும் நீங்கள் லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தை கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.